வணக்கம் Tech Tamizha. இந்த வருஷத்தோட முதல் அன்பாக்சிங். ஹானர் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து சரவடியாக பல ஃபோன்கள் கொண்டு வந்திருந்தாங்க. போன ஜனவரி மாதம் வந்து ஹானர் நைன் லைட் கொண்டு வந்தாங்க. இப்போ ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது honor 10 Lite கொண்டு வர இருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபோன் வந்து இப்போ எங்கிட்ட இருக்குது. ஸோ இந்த ஃபோன் வந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி அபிஷியலாக லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த ஹானர் டென் லைட்டோட விலை வந்து எனக்கு இப்போதைக்கு தெரியாது. பதினஞ்சாம் தேதி அபிஷியலாக லான்ச் பண்ணும்போது தான் எனக்கும் அதோட விலை தெரியும். ஸோ இந்த விலை தெரியும் போது நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு இந்த பதிவில் இந்த ஃபோனோட அன்பாக்சிங் மற்றும் முதல் பார்வை நம்ம பார்க்கலாம். இந்த ஃபோன் எப்படி இருக்குது, இதோட கேமரா samples பார்க்கலாம், இதோட ஹைலைட் என்னன்னு பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். இந்த ஃபோனை பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இது வரைக்கும் நீங்கள் Tech Tamizha channel subscribe பண்ணலைன்னா மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க மற்றும் இந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்க.
இந்த மாதிரி பாக்ஸில் வந்து honor 10 Lite வருது. ten Lite phone எங்கிட்ட வந்து Black colour variant இருக்குது. இது வந்து கிரேடியன்ட் ப்ளூ மற்றும் ரெட்லையும் வருது. பின், சில documents, soft transparent back case, micro U S B cable மற்றும் டென் வாட்ஸ் சார்ஜர் இருக்குது. இனி ஃபோனை வந்து பவர் ஆன் பண்ணலாம். தமிழ் ஃபாண்ட் சப்போர்ட் இருக்குது. இதுதான் ஃபோன் ஸ்டார்ட் பண்ணவுடன் கிடைக்கிற ஹோம் பேஜ். ஃபர்ஸ்ட் கவனத்துக்கு வர்றது இந்த டியூ ட்ராப் இல்லைனா டியர் ட்ராப் இல்லைனா வாட்டர் ட்ராப், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த சின்ன நாச் ஹானர் ஃபோன்களில் முதல் முதலாக இந்த வாட்டர் ட்ராப் நாச்சில் வர ஃபோன் இது. பாடி பிளாஸ்டிக்கில் தான் பண்ணியிருக்காங்க. பொதுவாக ஹானர் ஃபோன் டிசைனில் வந்து கலக்குவாங்க. ஆனால் இந்த ஃபோன் அப்படி ஒன்றும் பெருசாக வித்தியாசமாக இல்லை. ஆனால் ப்ளூ மற்றும் ரெட் கிரேடியன்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் யூஸ் பண்ணிக்கிற கிரேடியன்ட் கலர்னால கலர்னாலே ஹானர் ஃபோன் தானே. ஆனால் கையில் யூஸ் பண்ணால் நல்லாவே இருக்குது. எயிட் எம்எம் திக்னஸ், நூற்றி அறுபத்தி ரெண்டு கிராம்ஸ் வெயிட் இருக்குது. கர்வ்டு சைடு மற்றும் கார்னர்ஸ் பிடிக்க நல்லாவே இருக்குது. ஷார்ப் எட்ஜஸ் இல்லை. பின்பக்கம் வந்து டுவல் கேமரா, எல்இடி ஃப்ளாஷ் மற்றும் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர். மேலே வந்து சிம் ட்ரே மற்றும் மைக் இருக்குது. இது வந்து hybrid dual SIM, dual VoLTE support ஓடி வருது. கீழ்ப்பக்கம் வந்து ஆடியோ போர்ட், இன்னொரு மைக், மைக்ரோ யூஎஸ்பி போர்ட் மற்றும் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. ரைட் சைடில் பவர் பட்டன் மற்றும் volume buttons. Six point two one inch I P S L C D display, full H D plus resolution. சின்ன நாச் இருந்தாலும் நோட்டிஃபிகேஷன் லைட் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே நல்லா இருக்குது, பிரைட்டாக கலர்ஸ்லாம் வந்து பளிச்சுன்னு இருக்குது. பெசல்ஸ் சின்னதாக இருக்குது. ஓவராலாக நல்லாவே பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளே செட்டிங்ஸில் வந்து ஐ கேர் மோட் இருக்குது. டியூவி ரெயின்லேண்ட் சர்டிஃபிகேஷன் ஓடி வருது இது.
நாச் ஹைட் பண்ணுற செட்டிங்ஸும் இருக்குது. சாஃப்ட்வேர் பற்றி பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு நைன் பை பேஸ் பண்ணிய இஎம்யூஐ நைன் ஓடி வருது. பல புது ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. தனி ஃபீச்சர்ஸ் வீடியோ போடுறேன். டிஜிட்டல் வெல்பீயிங்னு நம்ம எவ்வளோ நேரம் ஃபோனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், எந்தெந்த ஆப்பில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், அது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. கேமோட வந்து இப்போ ஆப் அசிஸ்டன்ட்னு சொல்கிறாங்க. ஸோ கேம்ஸுக்கு மட்டும் இல்லாமல் பல ஆப்ஸுக்கும் நீங்கள் டிஎன்டி மோட் கொண்டு வரலாம். நெட்ஃப்ளிக்ஸ் இல்லது ப்ரைம் வீடியோவில் வீடியோ பார்க்கும்போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்கள் பார்க்கலாம். ட்ரிபிள் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது. சிஸ்டம் நேவிகேஷனில் ஜெஸ்டர் நேவிகேஷன்ஸ் ஆப்ஷன் இருக்குது. ஆப் டு இன் ஃபீச்சர்ஸும் உண்டு. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் நல்லாவே வேலை செய்து ஆப் லாக் பண்ணலாம். ஃபேஸ் ரெகக்னேஷனும் இருக்குது. ஹானரோட கிரின் செவன் ஒன் ஜீரோ ப்ராசஸரில் ரன் ஆகுது. ஹானர் எயிட் எக்ஸில் உள்ள அதே ப்ராசஸர் தான். எங்கிட்ட இருக்கிறது four G B RAM, sixty four G B storage option. மூணு ஜிபி ரேம் வேரியண்ட்டும் உண்டு. ஆறு ஜிபி ரேம் கொண்ட வேரியண்ட் வருதான்னு நம்ம லான்ச் அன்னைக்கு தான் தெரியும். ரிவ்யூவில் அப்டேட் பண்ணுறேன். கேமிங் பெர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ண G P U turbo two point zero கொண்டு வந்திருக்காங்க. பப்ஜி வந்து பார்த்தீங்கன்னா மிட் கிராஃபிக்ஸில் விளையாடுது. ஹெச்டி ஹையில் நீங்கள் விளையாடலாம். இனிஷியல் யூஸில் நல்லாவே இருக்கிற மாதிரி தெரியுது. ஃபுல் ரிவ்யூவில் அப்டேட் பண்ணுறேன். கேமராக்கு வருவோம். இந்த ஃபோனை வந்து செல்ஃபி சென்ட்ரிக் ஃபோனாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து செல்ஃபிக்காக வந்து இருபத்தி நாலு மெகா பிக்சல் கேமரா இருக்குது. சோனியோட I M X five seventy six sensor use பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு டாப் லெவல் சென்சர் இது. ஏஐ வந்து செல்ஃபிக்கும் இருக்குது. செல்ஃபிக்கு வந்து எட்டு ஏஐ சீன் ரெகக்னேஷன் ஓடி வருது. தனியாக எல்இடி ஃப்ளாஷ் செல்ஃபிக்கு கிடையாது, ஆனால் ஸ்க்ரீன் ஃப்ளாஷ் யூஸ் பண்ணிக்கலாம். பின்பக்கம் வந்து டுவல் கேமரா செட்டப், ஒரு பதிமூணு மெகா பிக்சல் மற்றும் ஒரு ரெண்டு மெகா பிக்சல் கேமரா சென்சர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா F one point eight aperture இருக்குது. சில சாம்பிள்ஸ் பார்ப்போம். ஃபுல் ஹெச்டி ப்ளஸில் வீடியோ எடுக்கலாம். இஏஎஸ் கிடையாது. மூவாயிரத்தி நானூறு எம்ஏஹெச் பேட்டரி இருக்குது. பேட்டரி டெஸ்ட் வீடியோ போடணுமான்னு சொல்லுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து இந்த ஹானர் டென் லைட்டை பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த ஃபோனை பற்றிய உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த ஃபோன் வந்து எந்த விலைக்கு வந்தால் நல்லா இருக்கும், இந்த ஃபோனோட டிசைன், இந்த ஃபோனோட கேமரா samples பார்த்தீங்க, அதெல்லாம் பற்றி நீங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த முழு விமர்சனத்தில் இதை பற்றி மேலும் என்ன உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதையும் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ரிவ்யூவில் நான் அதை சொல்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மறக்காம Tech Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது லட்சுமிராஜன். தமிழில் பேசு, Tech Tamizha பாரு.